சாபானில் இன்று பலர் செய்யக்கூடாதவற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவற்றை எல்லாம் இபாதத் என்று நினைத்துக் கொண்டு செய்திருக்கிறார்கள் என்ன செய்தி என்றால் அதாவது பராத் என்ற ஒரு இரவு இருப்பதாக சொல்லி அந்த இரவிலே ரொட்டிகள் ஈத்தம் பழங்கள் ஏனைய உணவுப் பகைகள் எல்லாம் செய்து அன்றைய இரவிலே அவர்கள் அந்த இரவு கழிக்கிறார்கள் அந்த இரவு பகலிலே நோன்பு நோற்று அன்றைய இரவிலே நின்று வணங்கி பிரத்தியோகமான சில தொழுகைகளை எல்லாம் தொழுது சில விக்கருகள் மூன்று யாசின்கள் எல்லாம் மோதி பிரார்த்தனை எல்லாம் செய்கின்ற ஒரு பழக்கம் முஸ்லிம்களிடத்தில் இருக்கிறது பரிதாபகரமான நிலைமை அன்பு தோழர்களே செய்யுமாறு சொல்லப்பட்ட எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன ஒவ்வொரு நாளும் ரக்காத்து முன்பின் சுண்ணத்துகள் தொழுதால் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டப்படும் என்ற சொன்னார்கள் எவனொருவன் காலையில் மாளிகை அமைக்கப்படும் காலை மாலை ரசூலுல்லா சொல்லி தந்தார்கள் அந்த துவாக்களை சந்தர்ப்ப துவாக்களை ஒருவன் ஓதினால் அவனுக்கு சொர்க்கத்தில் என்னென்ன நன்மைகள் என்று அதன் சிறப்புகளை சொன்னார்கள் உலகத்திலே நோய் நம்பளங்கள் இருந்து பாதுகாக்கப்படுவான் தீண்டுவதில் இருந்து பாதுகாக்கப்படுவான் தீண்டுதலை விட்டுமான் பாதுகாக்கப்படுவான் என்றெல்லாம் எத்தனையோ அல்லாவுடைய தூதர் கற்று தந்தார்கள் இவையெல்லாம் செய்வது எது எது பலவீனமோ செல்லவில்லையோ எதை மனிதர்களாக உற்பத்தி செய்தார்களோ அதிலே நாம் எடுக்கின்ற முயற்சிகள் அதிகமானது அன்பு தோழர்களை சிந்திக்க வேண்டும் அல் அல்குருவானை நாம் ஓதினால் ஒரு எழுத்துக்கு பத்தி நன்மை முடிந்தளவு நாம் நம்முடைய வாழ்க்கையில் குருவானை ஓதலாம் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்றால் எத்தனை எழுத்துகள் ஒரு வசனத்தை ஓதினால் எத்தனை எழுத்துகள் எவ்வளவு நன்மை சொல்லப்பட்டதை நாம் செய்வது கிடையாது இலகுவாக ரசூலுல்லா சொன்னவைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே நம்முடைய வாய்களால் ஓத வேண்டிய எத்தனையோ அவராதுகளை சொல்லி தந்தார்கள் கடையில் இருக்கும் பொழுது தொழிலே இருக்கும் பொழுது நம்ம இலகுவாக செய்ய வேண்டிய அமல்கள் இதையெல்லாம் விட்டுவிட்டு பணத்தை வீண் செய்து காலத்தை வீணடித்து நேரத்தை வீணடித்து பராத்து என்ற பேரிலே கத்தங்கள் ஓதி பலரை கூட்டி வந்து உணவுகள் கொடுத்து பணத்தை வீண்வரையும் செய்து மறுமையில் எந்த கூலியும் அதற்கு கிடையாது சுனனு மாஜாவிலே ஒரு செய்தி இருக்கிறது சாபான் அரைவாசியை அடைந்து விட்டால் நீங்கள் அந்த இரவில் நோன்பு வையுங்கள் பகலில் நோன்பு வையுங்கள் அந்த இரவு நின்று வணங்குங்கள் அல்லாஹுத்தால் அந்த இரவின் கடைசி பகுதியில் அடிவானுக்கு இறங்கி என்னிடத்தில் இஸ்தகபாறு செய்பவர்கள் உண்டா அவர்களுக்கு பாவம் மன்னிப்பேன் என்னிடத்தில் உணவு தேடுபவர்கள் உண்டா அவர்களுக்கு உணவு வழங்குவேன் அவர்களுடைய நோய் பலாய்களை நீக்கி வைப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுவதாக ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது இந்த செய்தியை அடிப்படையாக கொண்டு சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால் பராத் என்ற பெயரில் அந்த இரவிலே சில அமல்களை செய்கிறார் இந்த செய்தி பிழையானது தவறானது பலவீனமானது என்று அறிஞர் சொல்லுகிறார்கள் பராத்து பற்றி வந்த சாபான் பதினைந்தில் செய்ய வேண்டிய காரியங்கள் என்று வந்த எந்த ஒரு ஹதீசும் சகிகானது கிடையாது என்று இமாம் இபுனு கசீர் ரஹமகுல்லா தன்னுடைய தப்சீரில் எழுதுகிறார்கள் இதே போன்று பல முகிசுகள் ஹஜர் அஸ்கலானி போன்றவர்கள் எல்லாம் எழுதுகிறார் எந்த ஒரு செய்தியும் சகிஹானது கிடையாது இட்டு கட்டப்பட்டவைகளும் பலவீனமான செய்திகளும் என்று சொன்னால் அன்பு தோழர்களே ஒரு இபாதத்தை நாம் செய்வதென்றால் அது பலமான ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்க வேண்டும் குருவானில் சொல்லப்பட்டிருக்க வேண்டும் அப்படி அல்லாத எந்த ஒரு இபாதத்தை நாம் செய்யாதாலும் அல்லாவிடம் அதை ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது சஹி முஸ்லிமிலே பதிவான செய்தி ஆயிஷா ரதி அல்லா சொல்லுகிறார்கள் மன் அமில அமலன் எங்களுடைய கட்டளையில் இல்லாத எந்த ஒரு காரியத்தை யாரு செய்தாலும் அது மறுக்கப்படும் அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற செய்யப்படுகின்ற அத்தனை இருக்கலாம் பிரார்த்தனைகளாக இருக்கலாம் தொழுகையாக இருக்கலாம் அந்த நீயத்தை பிழையாக ரசூல காட்டாத வழிமுறையில் செய்யப்படுகின்ற அத்தனை அமல்களும் பாத்திலானது அன்பு தோழர்களே ககுப்பிலே அல்லா ஒரு வசனம் சொல்லுகிறான் குள்

அமல்களை செய்து உலகத்திலே அதை பாழாக்கி விட்டார்கள் செய்கிறோம் என்று அவர்கள் யாசினோதி இருக்கிறோம் மூன்று இருக்கிறோம் எங்களுக்கு நீடிக்கும் மூன்று இருக்கிறோம் எங்களுக்கு உணவு கிடைக்கும் என்று அவர்கள் நல்லதைத்தான் செய்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நல்லா சொல்றான் வகும் நல்லதைத்தான் செய்கிறோம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள் ஆனால் அவர்களுடைய அமல்கள் எல்லாம் உலகத்திலே பாழாகிவிட்டன மறுமையில் எந்த ஒரு அற்ப நன்மையும் அவர்களுக்கு கிடையாது என்றால் அன்பு தோழர்களே பொய்யான செய்திகளையும் வயிறு வளர்ப்பதற்காக மற்றவர்கள் செய்யும் செயலுக்காகவும் பணத்துக்காகவும் செய்யப்படுகின்ற வழிகாட்டல் இல்லாத செயல்களை செய்து உங்களுடைய அமல்களையும் பணத்தையும் நேரத்தையும் வீணடித்து விடாதீர் மறுமையில் நஷ்டவாளிகளாக அல்லாவிடம் நின்று விடாமல் குருவானில் சொல்லப்பட்ட சகி ஹதீஸ்களில் சொல்லப்பட்ட எத்தனையோ இவ்வாதத்தில் லுஹா தொழுகை அதே போன்று ஏனைய வணக்கங்கள் குருவான் இது போன்ற எத்தனையோ நல்ல அமல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன அவைகளை நம்மால் முடிந்த அளவு செய்து நன்மைகளை பெற்று மறுமையிலே சுவண்டியான சொர்க்கத்திலே இருப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவான்